டேய் மச்சி, ஒரு பிரச்சனையில மாட்டிட்டேன்டா.
என்னடாச்சு? பிரச்சனையா? என்னாச்சு? சரக்கு வீட்டுல மாட்டிட்டியா?
சி, அதெல்லாம் இல்லடா,
அதானே நீ வீட்லயே அடிப்பியே.
பான் சைட் பார்த்து மாட்டிட்டேன்டா.
பான் சைட் பார்த்தா வீட்லயா?
சீச்சி போலீஸ்டா.
போலீஸ்லயா?
கோழிக்கறி குழம்பு ஆஹா கொதிக்குது
அப்பா அப்பா, இந்த ஆள் வேற என்ன வைப்ரேட் ஆகுது? சென்ட்ரல் கவர் என்ன மெசேஜ் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்திருக்கு. ஐயோ, சுத்து போட்டாங்க மச்சி, சுத்து போட்டாங்க. இத்தனைக்கு விபிஎன் போட்டு தான் மச்சி பார்த்தேன்.
டேய், விபிஎன் ஒரு ஏஜென்ட்ரா.
புரியலையே,
டேய், என் மூலமா ஒரு பொருளை நீ இன்னொருத்தனுக்கு விற்கிற, அந்த பொருள் சரியில்லைன்னு சொல்லிட்டு அவன் அருவாள் எடுத்து தேடுறான்னு வச்சுக்க, நான் என்ன பண்ணுவேன்?
என்ன மாட்டி விடுவேன்?
ஆஹ் அதான் விபிஎன் பண்ணுவான்.
ஐயோ, அப்ப அதே மாதிரி விபிஎன் என்ன மாட்டி விட்டுருவானா? ஐயோ, எங்க மான மரியாதைலாம் போச்சு. பணம் வேற ஐம்பதாயிரம் கேட்டானேடா.
டேய் டேய், ஃபேக்குடா, ஸ்கேம்டா.
இல்ல மாப்ள, கவர்மெண்ட் வெப்சைட்ல கவர்மெண்ட் போட்டோ போட்டு வந்துச்சுடா.
டேய், அது நீ சரியா கவனிச்சிருக்க மாட்றா. அது அவனுக்கு எம்பளம்லாம் போட்டு வச்சிருப்பானுங்க, ஆனா அது இமேஜ் மாப்பிள, அது ஃபேக்கு.
மாப்ள, உங்ககிட்ட இன்னொரு விஷயத்த வேற மறைச்சிட்டேன்டா.
இன்னொரு விஷயமா? அது என்னடா?
சைபர் கிரைம்ல இருந்து போன் வேற வந்துச்சுடா. நான் ரொம்ப அதிகமா படம் பாக்குறேன்டா. ஐயோ phone. Hello sir, hello sir, சொல்லுங்க சார்.
Hello தம்பி, நான் கிரைம் பிரான்ச் எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து பேசுறேன்ப்பா.
சார் சார் என்ன சார் சொல்லுங்க சார்.
ஏப்பா, அந்த பான் சைட்லாம் பார்த்துருக்கு போலே நீ?
சார் சார் அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
இல்லப்பா, பான் சைட் பார்த்துருக்கிறா, ஆறு மாசமா உன்னை ஃபாலோ பண்ணியிருக்கிறோம்.
சார் சார் அப்பெல்லாம் இல்லைங்க சார்.
கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு?
சார் சார்
அதாவது கவர்மெண்ட்ல தடை செய்யப்பட்ட சைட்டு, நீ அதை எப்படி பார்த்த?
அப்படி
என்ன தைரியம் இருந்தா நீ பார்த்துருப்ப?
சார், அது தடை செய்யப்பட்டது எனக்கு தெரியாதுங்க சார்.
சரிப்பா, இப்போ லோக்கல்ல இருந்து வருவாங்க ஸ்டேஷன்ல.
சார் சார் நாங்க ரொம்ப டீசென்டான ஃபேமிலி சார்.
தம்பி, உன்னை அரெஸ்ட் பண்ணு தம்பி, உங்க வீட்டுக்கு வருவாங்க.
சார் வேண்டாம் சார், வேற ஏதாச்சும் சொல்லுங்க சார். வேண்டாம் சார்.
டேய் வேண்டாம் வேண்டாம்னா சரி விடு, கேஸ் க்ளோஸ் பண்ணிக்கலாமாப்பா?
ஆமா சார், பண்ணி கொடுங்க சார்.
சரி, கேஸ் க்ளோஸ் பண்ணணும்னா வச்சுக்கேன், நான் ஒரு கியூஆர் ஒன்று அனுப்புறேன்.
சரிங்க சார்.
அதுல ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை மட்டும் போட்டு அந்த ஃபைனை கட்டி க்ளோஸ் பண்ணி விடுப்பா.
சார் அவ்வளவு பணம்லாம் என்கிட்ட இல்லைங்க சார்.
அவ்வளோ பணம் கட்டலையா? சரி சரி, உன்னை பத்தி பக்கத்துல வேற விசாரிக்கணும், லோக்கல் ஸ்டேஷன்ல வர சொல்றேன்
ஆமாங்க sir. Sir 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 சார் சார் ஒரு நிமிஷம் சார், நான் கூப்பிடுறேங்க சார். சார் சார் நான் கூப்பிடுறேங்க சார்.
தம்பி.
ஐயோ மாப்பிள்ள இருடா வர்றேன்.
டேய் டேய் டேய், உர்றா உர்றா, இது ஸ்கேம் மாப்ள, உர்றா.
டேய் அதெல்லாம் ஒண்ணு இல்லடா, என்ன மட்டும் எப்படா கரெக்டா போன் பண்ணி கேக்குறான்.
டேய், நல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, ஸ்மார்ட் போன் வச்சிருக்கவங்க முக்காவாசி பேர் பான் பாப்பானுடா.
ஓ
அது மட்டும் இல்லாம நீ பான் பாக்குற ஆர்வத்துல எதை கேட்டாலும் அலோ அலோ கொடுத்துருப்போம் மச்சான்.
ஆமா மாப்பிள்ள, நீ அளவு கொடுத்தாதான் அந்த வீடியோ காட்டுவேன்னுச்சு.
ஆ ஆ
ஒரு அஞ்சாறு வீடியோக்கு அளவு கொடுத்தா பார்த்தேன்.
கொடுத்து இல்ல, அதுதான் மாப்ள ஸ்கேம்டா.
டேய் இது எப்படா நீ ஸ்கேம்னு இவ்வளவு கான்பிடண்டா சொல்ற?
டேய் நல்லா கேட்டுக்கோ, அந்த சைட்ல வந்து உனக்கு கேட்டானுங்க இல்ல, இந்த மாதிரி வந்து இது குற்றம், நீ வந்து பணம் கட்டு ஃபைன் கட்டுன்னு சொன்னானுங்கல்ல, அந்த இடத்துல என்ன கேட்டுச்சு?
ஆமா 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 மாப்பிள்ள, நம்ம என்னோட கார்டு நம்பரும் பெனால்ட்டியும் கேட்டாங்கடா.
கேட்டானுங்களா? இப்ப பணம் கேட்டானுங்க.
ஆமா ஆமா,
சரி ரைட்டு விடு. ரெண்டாவது உனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சுன்னு சொன்னேன்ல, ஆஹ் அவன் என்ன கேட்டான்?
சைபர் கிரைம்ல இருந்து அவனும் பெனால்ட்டி தான் கட்ட சொன்னான்.
பெனால்டி கட்ட சொன்னான். எதுல கட்ட சொன்னான்?
ஆமா, ஆன்லைன்ல.
ஆஹ் பாத்துக்கா.
ஆ ஆன்லைன்ல கட்டலனா வீட்டுல வீட்டுக்கு வந்துருவாங்கறானே.
டேய், அவனோட ஃபைனல் மோட்டிவ் என்னது?
அவனும் பணம் தான் கேக்குறான், இவனும் பணம் தான் கேக்குறான்.
அதான் மச்சான், அதனாலதான் சொல்றேன், கான்ஃபிடண்டா சொல்றேன், ஸ்கேம் தான், ஸ்கிப் பண்ணிடுடே. இதை பத்தி ஒரு நியூஸே வந்துச்சுடா, போலீஸே சொன்னாங்க இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் எல்லாம் நடக்குது, எல்லாம் ஸ்கிப் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு. நீங்களாம் அதை கவனிக்கல, விட்டுருங்க, இதெல்லாம் ஸ்கேம் மச்சான்.
அப்போ நான் வழக்கம் போல பான் வீடியோ பார்க்கலாங்கிற.
பான் பார்க்கலாம்டா, ஆனா ஒரு விஷயம்டா, பான் பார்த்தா அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ஆ. என்னடா அப்படியும் சொல்றீங்க இப்படியும் சொல்றீங்க, போங்கடா.
டேய், நார்மலா நீ பான் வீடியோ பார்த்தா அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க.
சரி.
ஆனா சைல்டு சம்மந்தமாவோ அதை டவுன்லோட் பண்ணியோ அதை ஷேர் பண்ணியோ அதை யாருக்காவது வந்து இந்த மாதிரி எடுத்து அனுப்புறது, இந்த மாதிரி ஒரு சில வேலைகள்லாம் பண்றீங்கல்ல, அந்த மாதிரி பண்ணினா கண்டிப்பா அரெஸ்ட் பண்ணுவாங்க, ஜெயில் கன்ஃபார்ம்.
யார் வாழ்க்கையிலும் அந்தரங்க பந்தலுண்டு, ஓர் நாளில் அது அம்பலத்தில் வந்ததுண்டு.